அனைத்து தென்னை விவசாயிகளுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம எந்த ஒரு ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ரகம்னு இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு பழைய நம்ம கஸ்டமர், அதாவது ஒரு விவசாய நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு 2.75 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்து ஒரு 100 தென்னங்கன்று வாங்கிட்டு போயிருந்தார். அதாவது எந்த ரகம்னு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டுமே நெட்டை குட்டை தான். நெட்டை குட்டையில் வந்து அதாவது ஈத்தாமொழி நெட்டை குட்டை தான் எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு நம்ம நர்சரிக்கு ஈத்தாமொழிக்கு நம்ம நேர்லேயே வந்து நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க. கொஞ்சம் வயசானவங்க தான். ஆனால் அவங்க வந்து அனுபவமாக நம்மகிட்ட கேட்டாங்க, எனக்கு வந்து ஈத்தாமொழி ரகத்தில் தான் எனக்கு வேணும், அந்த ஈத்தாமொழி நெட்டை குட்டை தான் வேணும்னு சொன்னாங்க. அப்புறம் நம்ம நெட்டை குட்டையெல்லாம் ப்ரௌனில் ஒரு 50 கொடுத்தேன். அப்போ அவங்களோட க்ரீனில் பச்சையில் வந்து நமக்கு வந்து ஒரு கம்மியான பீரியடில் காய் போடணும், நோய் சக்தி எல்லாம் ரொம்ப, அதாவது நோய் பிரச்சனைலாம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரகம் இருக்கான்னு கேட்டாங்க. அப்போ வந்து நம்ம இருக்குது, நம்ம ஈத்தாமொழியே நம்ம நெட்டை குட்டையில் க்ரீனும் இருக்குது அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு க்ரீனில் ஒரு 50 கொடுங்க, இதில் ஒரு ப்ரௌனில் ஒரு 50 கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம நெட்டைக்குட்டை ரகத்துலேயே ரெண்டு ரகமும் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கஸ்டமரோட நம்ம எந்த டச்சப்பும் இல்லை. ஆனால் நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஏரியா தான், அதாவது எங்கள் ஏரியாலேருந்து ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு ஏரியா தான். நம்ம எங்கன்னு பார்த்திங்கன்னா நம்ம காவல் கிணறு, அதாவது பணக்குடி பக்கத்தில் நம்ம அடிக்கடி இங்கே தேங்காய் எடுக்கிற வர ஏரியா தான். இப்போ அந்த கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வந்து இப்போ மறுபடியும் நம்மளை தேடி வந்து எனக்கு ஒரு 100 தென்னங்கன்று வேணும், இதே மாதிரி பக்கத்தில் உள்ள தோட்டங்களில் வந்து நான் தோட்டம், அதாவது நம்ம விவசாயம் நஞ்சை இது போட்டிருந்தேன், அதெல்லாம் அழிச்சிட்டு தென்னை வைக்க போகிறேன், உங்கள்கிட்ட தான் முன்னாடி வந்து வாங்கினேன் எனக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அதே மாதிரி எனக்கு தென்னங்கன்று வேணும்னாங்க. அப்போ நம்ம கேட்டேன், அப்போ எங்கன்னா உங்களுக்கு காயெல்லாம் இப்போ எல்லாமே மரம்லாம் காய்ச்சிருச்சிங்களா என்னென்னு கேட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இளநீ வெட்டியிருக்கிறோம். இப்போ நிறைய மரங்களில் ஒரு சில மரங்களில் தேங்காய் வெட்டிருக்கோம், கிட்டத்தட்ட எல்லா மரமுமே காய்ப்பு வந்துருச்சு அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்க நேரில் அப்போ கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம 100 தென்னங்கன்னோடி நேரடியாகவே நம்ம அவங்க தோட்டத்துக்கு இங்கே வந்திருந்தோம். மரமெல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி தென்னங்கன்னும் கொடுத்துக்கிட்டு அந்த தோட்டத்தை பார்க்க வந்திருந்தோம். தோட்டம் பார்த்திங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், இது திருநெல்வேலி மாவட்டம் நினைக்கிறேன், பணக்குடி, அதாவது காவல் கிணறு அப்படிம்பாங்க, காவல் கிணறு பக்கத்தில் அந்த தோட்டம். அந்த தோட்டத்தில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். அந்த மரத்தில் ஒவ்வொரு மரமும் எப்படி இது வந்து இது ஃபஸ்ட் டைம் அவங்க இளநீ வெட்டியிருக்காங்க, ரெண்டாவது இப்போ தேங்காய்க்கு வெட்டியிருக்காங்க. நம்ம தேங்காவும் இதில் எடுத்துருக்குறோம். நம்ம இதை வந்து விதைக்காய்க்கு எடுக்க வரல, நம்ம வந்து தேங்காய் எடுக்க தோப்புக்கு வந்திருக்கிறோம். அந்த தோட்டத்தில் உள்ள வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். அந்த மரங்கள் எப்படி காய்ச்சிருக்குது, அதாவது ஈத்தாமொழி நெட்டை குட்டை அவங்க வந்து ஸ்பெஷலாக கேட்டது, எனக்கு இந்த ரகம் தான் வேணும்னு சொல்லி நம்மகிட்ட ஈத்தாமொழி நர்சரி வரைக்கும் தேடி வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போ அந்த ரகங்கள் எப்படி மரங்கள்லாம் எப்படி காய்ச்சிருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்க்கறதுல இதை பாருங்கள், இது வந்து நம்ம நெட்டை குட்டையில் க்ரீனு, அதாவது மலேசியன் க்ரீன்னு சொல்லுவோம்ல, மலேசியன் க்ரீனில் வந்து நெட்டை குட்டை, அதாவது வந்து குட்டை ரகம் கிடையாது, அதாவது குட்டையிலே காய்ச்சி நமக்கு குட்டையிலே பயன் இல்லாமல் போகிறது கிடையாது. இது வந்து இப்போ தான் பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது ட்ரிப்பு தான் அதில் வெட்டியிருக்காங்க. என்ன பார்த்திங்களா, இது வந்து ஃபஸ்ட் ட்ரிப்பு இது வெட்டின அந்த பாலையோட இது போன இது வெட்டினது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இப்போ ஃபுல்லாகவே காய் கிடக்குது மரத்தில். எப்படி காய்ச்சி பாருங்கள், ஒரு 2 அடி தான் தரையிலேருந்து இருக்கும், நம்ம நின்று பறிக்கிற மாதிரி. அந்த தோப்பில் உள்ள எல்லா மரங்களுமே இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீனு, அப்படியே பார்த்திங்கன்னா இது ப்ரௌன் பாருங்கள்.
ப்ரௌன் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. நம்ம ஒரு குட்டை ரகத்தில் கூட காய்க்கிறதுக்கு வந்து அவ்வளோ சிலது லேட் ஆகும், சிலது பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த நெட்டை குட்டை ரகத்தை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. அவங்க கொலை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் மட்டையை வச்சு அடை கொடுத்துருக்காங்க வச்சு கீழே. அந்த அளவுக்கு காய்ப்பு. எப்படி ஒரு மரத்தில் எத்தனை கொலை இருக்குது பாருங்கள். நெட்டை குட்டையில் எப்படி அதான் இதான் நம்ம சொல்கிறது வந்து அவங்க வந்து கேட்கும் போதே சொன்னாங்க, எனக்கு ஈத்தாமொழி நெட்டை குட்டை தான் வேணும், ஏன்னா எனக்கு காய் எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கணும், எனக்கு இளநிக்கு தேங்காய்க்கு ரெண்டுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவங்க கேட்ட மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அப்படியே அவங்க எதிர்பார்க்குறத விட அவங்களுக்கு நல்ல பலன் கிடச்சிருக்குது. எல்லாமே 2 to 3.5 அடி. இங்க பாருங்க, எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே பூ வந்துருச்சு. இதுலலாம் காய் எப்படி கொலை கொலையாக கிடக்குது பாருங்க. 3 வருஷத்துக்குள்ளே நமக்கு இவ்வளவு அருமையான வந்து பலன் தரக்கூடியதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெட்டை குட்டை ரகம் தான். நெட்டை குட்டை ரகத்தில் நமக்கு காய் வந்து பெரிய சைஸில் இருக்கணும், நமக்கு நல்லா இருக்கணும், இளநிக்கு தேங்காய்க்கு ரெண்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ஈத்தாமொழி நெட்டை குட்டை தான் பார்த்திங்கன்னா அதில் வந்து சிறப்பான ரகம். அது எப்படி பார்த்திங்களா, எல்லா மரமுமே நம்ம கையை வச்சு கீழே நின்று பறிக்கிற மாதிரி தான். தோட்டம் ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லா மரமுமே வந்து காய்ப்புக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட உள்ளே போக முடியல, எல்லாமே தண்ணி சேரும் இது மாட்டு கிடக்குது மழை காலங்கிறனால. எல்லா மரத்தையுமே பாருங்கள், எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக காய்ச்சிட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நெட்டை குட்டை ரகம். அதாவது நமக்கு கட்டையிலே காய்ச்சிக்கும். ஆனால் வந்து நமக்கு லைஃப் லாங்காக ஒரு 60-70 வருஷம் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நம்ம நாட்டு ரகம் மாதிரி தேங்காவும் நல்ல பெருசாக நாட்டுக்காய் மாதிரி இருக்கும். லைஃப் லாங் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மழை காலம், இவங்க வந்து இப்போ இங்கே வந்து மழை காலத்தில் இளநீ வெட்ட மாட்டாங்க, தேங்காய்க்கு ஒன்று வெட்டுவாங்க. அதுதான் எல்லாம் தேங்காய்க்கு போட்டிருக்காங்க. இது மழை இல்லைன்னா இளநீக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மழையில் ஃபுல்லாகவே எல்லாமே சேரும் சகதியமாகிடுச்சு எல்லாமே. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இளநீ வெட்டக்காரன் வர மாட்டாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு தேங்காய் யூஸ் ஆகும். இன்னும் வந்து மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது இளநீ கொடுப்பாங்க. இப்போ இளநீ வெட்டுறவங்களும் இது வந்து அவங்களுக்கு வந்து கட்டையிலே நின்றுட்டு வெட்டுறதுனால இவங்களுக்கு வந்து இந்த ரகத்துக்கு நல்ல ரேட்டும் கொடுப்பாங்க, காயும் பெருசாக இருக்கும். யாரும் வெட்ட மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. மேலே ஏறி வெட்டணும், வளர்ந்த மரமாக இருக்குது, மரத்துக்கு ஏற முடியாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. கீழே தரையில் நின்றுட்டு வெட்டுற மாதிரி எல்லா மரமுமே காய்ப்பு வந்துருக்கனால அவங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும் இது. அதனால் தேங்காய்க்கு இளநீக்கு ரெண்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுக்குற தென்னங்கன்று எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கரெக்டான இதை சொல்லி தான் கொடுப்போம். இது வந்து உங்களுக்கு நெட்டை குட்டை, இது வந்து குட்டையில் காய்க்கிறது, இது வந்து ஒரிஜினல் நாடு, ஒரு 5 வருஷம் ஆகும், இது வந்து 4 வருஷம் ஆகும், இது வந்து 3 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தோம். நான் இவங்கள்ட்ட கொடுக்கும்போது கூட சொல்லி கொடுத்துருந்தேன். எப்படி கொடுத்தேன்னா உங்களுக்கு ஒரு 4 to 4.5 வருஷத்துல தான் காய்க்கும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் உங்களுக்கு கரெக்டாக 3 to 3.5 வருஷம் கூட ஆகலை. 3 வருஷத்துலேருந்தே முதல் 2-3 பாலை காய்ப்பு இல்லாமல் இருந்திருக்குது. இப்போ கரெக்டாக 3 வருஷம் ஸ்டார்ட் முடிஞ்சு 4வது வருஷம் பிறக்குது. அதாவது கரெக்டாக 3 வருஷம், 3-3.5 வருஷத்துக்குள்ளே எல்லா மரமே கிட்டத்தட்ட ஒரு நம்ம காமிச்செல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்களா, எல்லா மரமே கிட்டத்தட்ட 100 மரங்களில் ஒரு 80 மரத்துக்கு மேலே ஃபுல்லாகவே காய்ப்பு வந்துச்சு. எல்லாமே அந்தளவு அருமையாக காய்ச்சிருக்குது. எல்லாமே பச்சையாக இருக்கட்டும், ப்ரௌனாக இருக்கட்டும், அந்த நெட்டைக்குட்டை ரகத்துக்கு தகுந்தாற் போல் காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாமே ஒரு 500 600 கிராம் ஆவரேஜ் காய் வர மாதிரி பெரிய காய். இளநிக்கு தான் அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மழை காலங்கனால அவங்க இளநிக்கு வெட்டாமல் தேங்காய்க்கு போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு பர்பஸுக்குமே உங்களுக்கு இளநிக்கு தேங்காய்க்கு. அதனால தான் நம்ம சொல்கிறோம், குறிப்பாக சொல்லுது நம்ம நெட்டைக்குட்டைனாலே இளநிக்கு தேங்காய்க்கு ரெண்டுக்குமே வந்து சூப்பராக யூஸ் ஆகுங்கிறது தான். 3.5 வருஷத்துக்குள்ளே எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நின்றுட்டு கை வச்சு பறிக்கிற அளவுக்கு அழகாக எல்லா ரகமே சூப்பராக காய்ப்பு வந்துருக்குது. அதுதான் உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரிஜினல் ரக நெட்டை குட்டை ஈத்தாமொழி நாட்டு தென்னங்கன்றுகள், நம்ம நாட்டு தென்னையாக இருக்கட்டும், இல்லை நெட்டை குட்டையாக இருக்கட்டும், இல்லை குட்டை ரகத்தில் காய்க்கிற தென்னை ரகங்களாக இருக்கட்டும், எந்த ரகமாக இருந்தாலும் நம்மகிட்ட வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நம்ம பேர் சொல்கிற அளவு தெளிவாக கொடுத்துப்போம். இந்த மாதிரி ஒரிஜினல் ரக தென்னங்கன்று உங்களுக்கு தேவை இருக்குன்னா நம்ம நர்சரி அட்ரஸ் பார்த்திங்கன்னா ஈத்தாமொழி ஆடுற வழியில் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம விவசாய நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.